Welcome PTN cinema. நடிகை அம்பிகா அவர்கள் கேப்டன் நினைவிடத்திற்கு வந்து கேப்டனை வணங்கிவிட்டு மீடியாவில் ஒரு பேட்டி ஒன்றை வெளியிட்டால் அது வைரலாக ஒரு வீடியோவாக என்று பரவியுள்ளது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி விஜய் அவர்களுக்கு ஒரு அண்ணனாக செந்தூர பாண்டி தம்பியாக நடித்து கொடுத்து பட்டி தொட்டியெல்லாம் ப்ராப்ளம் ஆகி இன்னைக்கு டாப்பில் நிற்கிறாரோ, அதுபோல் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் பையனுக்கு சண்முகத்துக்கு இவர் ஒரு தம் செந்தூர பாண்டியாக இருக்க வேண்டும். ஏன் சொல்கிறோம்னா, விஜய்க்கு அந்த காலகட்டத்தில் படங்கள் ஓடலை, வரல, அவர் பட்டி தொட்டியெல்லாம் தெரியறதுக்கு ஒரு பிரபலம் ஆகிறதுக்கு காரணமாக இருந்தவர் விஜய் சார் தான். அதனால கேப்டன் அவரோட பையனுக்கு விஜய் அவர்கள் தான் ஒரு செந்தூர பாண்டியாக இருக்க வேண்டும். எப்படி விஜயகாந்த் செந்தூர பாண்டியாக விஜய்க்கு இருந்தாரோ அதே போல் விஜய் அவர்கள் செந்தூர பாண்டி தம்பியாக கேப்டன் அவர் பையன் சண்முக பாண்டிக்கு இருந்தாக வேண்டும். ஏன்னா எத்தனையோ பேர் பிரபலமாகனவர் இன்னொரு இவரோட வாழ்க்கைக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். வேணா வாழ்க்கையை கொடுத்தவர் விஜயகாந்த் அவர்கள் விஜய் அவர்களுக்கு தான். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நான் சொல்கிறது கரெக்டான்னு அம்பிகா அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு அடுத்து ஆ சரிதான் என்று எல்லோருமே யோசிக்கிறார். ஆம், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் செந்தூர பாண்டி நடித்து கொடுத்த பிறகுதான் பட்டி தொட்டியெல்லாம் பிரபலமானார் இளைய தளபதி விஜய். அதுபோல விஜயகாந்த் அவர் பையனுக்கு சண்முக பாண்டியன் அவருடன் ஒரு படம் நடித்து பட்டி தொட்டியெல்லாம் பிரபலமாகி கொண்டு போக வேண்டியது அது விஜயோட கடமை. எஸ் ஏ சந்திரசேகரும் அதை இயக்க வேண்டும் என்று அற்புதமாக நடிகை அம்பிகா அவர்கள் கேப்டன் பையனுக்கு ஒரு சப்போர்ட்டாக பேசி.